வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது ராகுலின் விஜய் சங்கல்ப யாத்ரா. இது வந்து ஹரியானாவை கலக்கும் அப்படின்னு இன்றைக்கே வந்து பரவலான செய்திகள் வந்துட்டு இருக்குது. ஏன்னா பிரியங்கா வந்து சேரப்போகிறார், அவங்களும் வரப்போகிறாங்க அப்படிங்கும்போது இன்னும் கொண்டாட்டம். ஏன்னா இது வந்து என்னென்னா அக்டோபர் 3 மாலை முடியுது. எப்படி இந்த நியாய யாத்திரை மாதிரி போனார்ல ஜோடா யாத்திரை, அந்த மாதிரி இது bjpக்கு ஒரு புளியை கரைச்சிருது. அது மட்டும் இல்லை, நேற்று நடந்த நட்டாவுடைய கூட்டம் இதே மாதிரி வட மாவட்டத்தில் அவர் ஒரு பேரணி மாதிரி போகிறாரு, கூட்டமே இல்லை. நேற்று இரவு 12 bjp தலைவர்கள் நீக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அவர் 6 வருஷத்துக்கு நீக்கிறாங்க. ரஞ்சித் சௌதாலா இப்போ மினிஸ்டராக இருக்கார், அவரை தூக்கிட்டாங்க. அப்புறம் பிரிந்தாலா அப்படின்னு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தீபக் தாலா, அப்புறம் சர்பீடின் அப்படின்னு இருக்க இடத்துல இருக்கக்கூடிய ஜஸ்பின் சதில்வாலா, அப்புறம் ஜோஸ்வானா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கல்யாண், இவங்க எல்லாத்தையும் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து 13 பேரும் தனியாக நிற்கிறாங்க, bjpக்கு போட்டி வேட்பாளராக நிற்கிறாங்க. ஆனால் congress இதுக்கு முன்னாடி போன ஞாயிற்றுக்கிழமையே congress ஒரு 15 பேரை தூக்குனாங்க, அதாவது கட்சி விரோத நடவடிக்கைன்னு. congress தூக்குனதுக்கும் இவங்க தூக்குனதுக்கும் என்ன வேறுபாடு, உள்ளே என்ன நடக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா இன்றைக்கி சங்கல்ப யாத்திரை பற்றி முதல்ல பேசிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சங்கல்ப யாத்திரை அப்படிங்கிறது வந்து bjp நினைக்கல. ஏன்னா மற்ற ஸ்டேட்லாம் போய் rahulgandhi பிரச்சாரம் பண்ணும்போது பொதுக்கூட்டத்தில் பேசுவார். இன்றைக்கி பொதுக்கூட்டத்துலேயும் பேசிட்டு நடைபயணமாக போய் ஒவ்வொரு நிர்வாகியும் அந்த மக்கள்லாம் சந்திக்கும் போது அது இன்னும் இம்பேக்ட் அதிகமாகுது. கூடவே செஞ்ச நல்ல விஷயம் என்னென்னா குமாரி சல்ஜா அவங்களையும் கூட 2 பேரும் கூட போகிறாங்க. ஏன்னா தலித்துகளின் பட்டியலின மக்களின் முகமாக இருக்கக்கூடிய குமாரி செல்ஜா அவங்க வரமாட்டாங்க பிரச்சாரத்துக்கே, bjp congress அவங்கள புறக்கணிக்குது அப்படின்ட்டு யார் சொன்னது? bjp. அதுவும் மோகன்லால் கட்டார், முன்னாள் முதலமைச்சர், இப்போ மத்திய அமைச்சர், அவங்க வந்து எங்கள் கட்சிக்கு வந்தால் நாங்கள் கூப்பிட்டுக்குவோம் அப்படின்னாரு. உடனே மாயாவதி வந்து தயவு செய்து நீங்கள் கட்சி விட்டு வாங்கன்னு. மாயாவதிக்கு என்ன அவ்வளோ அக்கறைன்னு தெரியல, காங்கிரஸ்லேருந்து வெளியில் வர சொல்லி. அப்போ வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேச தேர்தல் நடக்கும்போது bjpயை கடுமையாக எதிர்த்த அவங்களுடைய மருமகனை அந்த அம்மா வந்து கட்டம் கட்டினாங்க, மருமகனையே. அதனால தான் இந்த மோசமான நிலைமையில் இருக்காங்க. இன்றைக்கி மறுபடியும் bjpக்கு ஆதரவாக அவ்வளோ பாஞ்சு வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க, வெளியில் வாங்க அப்படின்றது என்ன அர்த்தம்னு தெரியல. அப்போ எல்லாருக்கும் ஒரு நோக்கம், அவங்க வெளியில் வந்துடணும். ஏன்னா பட்டியலின மக்களில் சமர் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அதுதான் பெரிய கம்யூனிட்டி. அங்கே 21% வாக்குகள் இருக்குது. அந்த குமாரி சஜா வந்து உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளாக வரல பிரச்சாரத்துக்கு. ஏன்னா அவங்க ஆதரவாளர்களுக்கு நிறையா சீட்டு கொடுக்கல. முழுக்க முழுக்க ஹோடா ஆதரவாளர்கள் தான். அதாவது இந்த தேர்தலுங்கிறது rahulgandhi தேர்தலை தாண்டி ஹோடாவுடைய தேர்தல் தான். ஏன்னா அவங்க ஆட்களை தான் முழுக்க போட்டிருக்காரு, அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க பொறுப்பை, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு. ஏன் ஒப்படைச்சாங்க அப்படின்னா bjpயில் என்ன பண்ணுறாங்க, ஜாட்டின மக்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தாங்க இந்த தடவை. போன தடவை அதிக சீட் கொடுக்கல, இந்த தடவை அதிக சீட் கொடுக்குறாங்க. அதுலேயும் ஒரு காரணம்.
bjp விவசாயிகள் போராட்டத்தில் பெரிய அடியை சந்திச்சிருச்சு, வேட்பாளர்கள் உள்ளே போய் ஓட்டு கேட்க முடியல. இந்த பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இருந்தது, எம்பி எலெக்ஷன்லேயே இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்க bjpயில், ஐயா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, ஏன்னா விவசாயிகள் வந்து அனுமதி இல்லாமல் டிராக்டரை போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் bjp இப்போ கூட்டம், அந்த பக்கம் விவசாயிகள் டிராக்டரை போட்டு ஒரு சவுண்ட் ஆடியோ கட்டி பண்ணுவாங்க. எப்படி யோகி வந்து ஜேசிபியை காத்து மிரட்டுறாரோ அதே மாதிரி விவசாயிகள் டிராக்டர். அப்போ பாதுகாப்பு வேணும்னு எம்பி எலெக்ஷனில் சொன்னாங்க. அப்போ இந்த தடவையும் வேட்பாளர்களை போட்டு ஊருக்குள்ளே போக முடியலன்னா என்ன பண்ணுறது? முதல்ல ஓட்டு கிடைக்குதோ இல்லையோ, முதல்ல ஊருக்குள்ளேயே அது போகணும்ல, இல்லைன்னா வெளியில் நெகட்டிவ் இமேஜ் வந்துடும். அப்போ என்ன பண்ணலாம், ஊருக்காரனே போட்டுடலாம். பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஜாட்டி இனத்தை வர போடுறது. இப்போ நமக்கு வந்து தெரியும்ல, நம்ம வந்து வன்னியர்கள் அதிகமாக இருப்பாங்க, பட்டியலின மக்கள் அதிகமாக இருக்க இடத்துல வன்னியர்களுக்குன்னு கட்சி இருக்குது, அது பட்டியலின மக்களையோ வன்னியரையோ போடும். ஆனால் மற்ற கம்யூனிட்டி வன்னியரே போடுவாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே போய் பிரச்சாரம் பண்ணணும்ல, மற்ற கம்யூனிட்டி போட்டால் நிற்காது. அந்த ஃபார்முலா தான். அதனால் ஜாட்டின எம்எல்ஏக்களை அதிகமாக இறக்கி விட்டுள்ளது bjp. ஆனால் இங்கே என்ன rahulgandhi என்ன பண்ணார், ஜாட்டினத்துடைய தலைவரே ஹோடா தான். ஏன் இன்னொரு சிக்கல் என்ன bjpக்குன்னா, மனோகர்லால் கட்டார் கூட இது இல்லை, நம்ம ஹரியானாவை சேர்ந்தவர் இல்லை, ப்ராப்பர் ஹரியானா இல்லை, அவர் பஞ்சாபை சேர்ந்தவர் தான், பிரிக்கும் போது வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு rahulgandhiயுடைய விஜய் சங்கல்ப யாத்திரை பார்த்து bjp பயப்படுறத பதறதை பார்க்க முடியுது. ஏன்னா நேற்று அவங்க இப்போ பேரணி வந்து தோற்று போனதுனால, நட்டாவுடைய பேரணி தோற்று போனதுனால. அதுக்கப்புறம் இங்கே வந்து bjpயில் என்னென்னா ஏற்கனவே 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. 10 வருஷம் ஆட்சியிலிருந்து எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு, ஊழல், கரப்ஷன், அதுவும் இல்லாமல் பணம். அதில் என்னென்னா இந்த ரஞ்சித் சௌத்தாலா அவர் மினிஸ்டர். நீங்கள் ஒரு மினிஸ்டரை கட்சி விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, மினிஸ்டரை கட்சி விட்டு எடுத்தால் ஒரு 2-3 டிஸ்ட்ரிக்டில் அவர் வந்து செலவு பண்ண மாட்டார், செலவு கூட பிரச்சனை இல்லை, ஆளை கூட்டு போயிடுவார். உங்களுக்கு எதிராகவே நிற்கிறார் அவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு 13 பேர் நிற்கிறீங்க. ஒரு ஆட்சி போயிட்டுருக்குது, அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய 13 பேரை நீங்கள் தூக்குறீங்கன்னா அவங்க எல்லாமே சுயேட்சையாக நிற்கிறாங்க உங்கள் வேட்பாளருக்கு எதிராகவே. நீங்கள் congress அடிக்கிறத விட இவங்களை அடிக்கிறதே பெரிய விஷயம். இப்போ அதில் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, ஆமாங்க விவசாயிகள் போராட்டத்தில் வந்து கொஞ்சம் பண்ணியிருக்கணும், bjp இந்த மாதிரி தப்பு பண்ணிடுச்சு, நான் போய் உள்ளேருந்து சொன்னேன்னு சொல்கிறார். என்ன பண்ண முடியும்? அப்போ அவங்களும் இவர்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. rahulgandhi செஞ்ச நல்ல விஷயம் என்ன, ஏற்கனவே சுனில் we Gopalar அங்கே போட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு காங்கிரஸுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனைனா கோஷ்டி சண்டை. ஜெயிக்க போகிறோம், ஆனால் கோஷ்டி சண்டை. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் இப்போ வந்து குமாரி சஜ்ஜாவையும் ஹோடாவையும் எங்கே ஒன்றா வேலை பாருங்கன்னு சொன்னால் வேலை பார்க்க மாட்டாங்க. சொன்னாங்க, வேலை பார்க்கல. ஏன்னா குமாரி சஜ்ஜா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வரவே இல்லையே வெளியில். அப்புறம் என்ன சொன்னாங்க, எல்லாரும் பிரச்சனையான உடனே எங்கள் அம்மாவுடைய உடம்புலையும் வந்து நம்ம congress கொடி போத்தி தான் இறந்தாங்க, இறக்கும்போது வச்சாங்க, என் உடம்புலையும் அதே மாதிரி வைக்கணுங்கிற அளவுக்கு போய் நான் காங்கிரஸில் தான் உறுதியாக இருப்பேன்ட்டாங்க.
இப்போ என்ன சிக்கலாச்சு, இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. என்ன பண்ணலாம், சரி ரைட், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு நம்மளுடைய பிரச்சாரத்தை கூப்பிட்டு போவோம். ஏன்னா rahulgandhi இல்லைன்னா வரமாட்டாங்கல்ல. அப்போ ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிற கட்டாயத்தை ஏற்படுத்தணும். ரெண்டு பேரையும் கூட்டி வச்சு எல்லா மீட்டிங்கும் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க இன்னையிலேருந்து. இது பெரிய எஃபெக்ட் 3ஆம் தேதி வரைக்கும். பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன தெரியும்? மக்கள் எப்பயுமே கடைசி நேரத்தில் தான் ஓட்டை டிசைட் பண்ணுவாங்க. என்னப்பா குமாரி செஜ்ஜாவும் ஹோடாவும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து rahulgandhi பிரச்சனையே இல்லையேப்பா. அப்போ குமாரி செஜ்ஜாவுடைய ஆதரவாளர்களும் வருவாங்க, ஹோடாவுடைய ஆதரவாளர்களும் வருவாங்க. வேலை செஞ்சே ஆகணும்னு நீங்கள் வேலை செய்கிறத தாண்டி இன்றைக்கி என்ன congress கொடுத்த ரிப்போர்ட்னா, ஐயா நீங்கள் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்குறது அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு நீங்கள் இறங்குனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இல்லாத இவங்க அவங்க பிரச்சனை, அவங்க இவங்க பிரச்சனையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன, குமாரி சஜ்ஜாவுக்கு அவங்க வந்து எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை, எம்பியாக இருக்காங்க, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. எம்பி ஆகும்போது இப்போ சமீபத்தில் rahulgandhi congress எடுத்த முடிவு என்னென்னா, எம்பியாக இருக்கவங்க எம்எல்ஏ இருக்கக்கூடாது, ஒரு பதவி தான். அது ரொம்ப தெளிவாக இருந்தாங்க congress. இப்போ கூட congress இந்த தடவை சீட்டு கொடுத்ததே ஒரு பெரிய அருமை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுல் ஓடாட்ட சொன்ன ஒரே விஷயம் தானா, நீங்கள் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்து சீட்டு கொடுக்காதீங்க, அந்த மாதிரி ஆள் நமக்கு தேவையில்லை. ஜெயிக்கிறத விட நம்ம கட்சியில் உண்மையாக இருப்பானான்னு பார்க்கணும். ஏன்னா bjp இருக்குது எதிர்த்தாப்புல. நம்ம பார்டரில் 90 சீட்டில் நம்ம ஒரு 70 சீட்டு 80 சீட்டு ஜெயிச்சா பிரச்சனை இல்லை. நீங்கள் 50 சீட்லாம் ஜெயிச்சிங்கன்னா bjp 5 பேரை ஈஸியாக விலைக்கு வாங்கிரும். நம்பிக்கையானவர்களை நிறுத்துங்க, அதுதான் ஓடாட்ட சொல்கிறது. அதனால தான் ஏன்னா ஜாட்டின மக்களை நீங்கள் தூக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஓடாவே ஜாட்டினம், அதுவும் இல்லாமல் ஜாட்டினத்தில் ஏரியாவில் அவங்க பண வலிமை எல்லாத்துலேயும் இருக்கும். சௌதாலா குடும்பம் அந்தளவுக்கு ஒரு வலிமையான குடும்பம், அவங்களை ஈஸியாக நீங்கள் தூக்கிட முடியாது. அப்போ bjpக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. இப்போ என்ன சிக்கல், இன்றைக்கி வந்து முதல்ல அம்பாலால தொடங்குறாரு. அதாவது யமுனா நகர், ஃபஸ்ட்டு யமுனா நகரில் தான் போய் ஆரம்பிக்கிறார் இன்றைக்கி அந்த நடைப்பயணத்தை. அதுக்கப்புறம் அம்பாலா ரொம்ப முக்கியம். ஏன்னா சாவித்திரி ஜிண்டால் நிற்கிறாங்க, இந்தியாவிலே பெரிய பணக்கார லேடி. அவங்க நிற்கும் போது bjp அங்கே தடுமாறும். அது bjpயுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் கமல் அவர் எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போ என்னென்னா இவங்க பிரச்சனை. இப்போ என்ன bjpக்கு சிக்கல்னா, இருக்கக்கூடிய மினிஸ்டரில் அவங்க இடத்துல வேலை செய்கிறதே பிரச்சனை. ஏன்னா ஜெயிக்கணுமா மற்ற டிஸ்ட்ரிக்ட் யோசிக்கவே முடியாது. உதாரணமாக சொன்னால் இங்கே வேலுமணி இருக்கார், வேலுமணிக்கு எதிராக செந்தில் பாலாஜி நிற்க வச்சா என்ன ஆகும்? இவங்க வேற எதுலையுமே கவனம் செலுத்த முடியாது. congress போடுற கணக்கு என்ன, யார் யார் பணம் வலிமையாக இருக்கணும் செல்வாக்கு அவனெல்லாம் அதே வீட்டில் லாக் பண்ணு. சைனியா அவருக்கு எதிராக வலுவான வேட்பாளர். இதில் காமெடி என்னன்னா, சைனிக்கு எதிராக bjpயிலிருந்து போட்டி வேட்பாளர். இப்போ என்ன உள்குத்துங்கிறாங்க, சைனிக்கு எதிராக நிற்க வச்சதே மனோகர்லால் கட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா மனோகர்லால் கட்டார் வெளியே அனுப்பிச்சு தானே சைனியை கூட்டாங்க. அப்போ இது வந்து என்னென்னா ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சங்கல்ப யாத்திரை, அதையும் தாண்டி இந்த சங்கல்ப யாத்திரையில் rahulgandhi ஏற்கனவே சொன்னது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ கூட எல்லா மக்களும் சொல்கிறது தான் அக்னிவீர் திட்டம். இப்போ அது பேசும் பொருளாயிடுச்சு.
நாடாளுமன்றத்திலே பேசும் பொருளாச்சு. அக்னிவீர் திட்டத்தில் நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்னிவீர் திட்டத்தில் உயிரிழந்த ஒரு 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 ஒருத்தருடைய அப்பாவுடைய பேச்சு அது ஒரு பெரிய வைரல் ஆகுது. நான் ஒழுங்காக வந்து ஹமாஸ் ரஷ்யா போர் அங்கே வந்து கூப்பிட்றாங்க எனக்கு சண்டை போட இஸ்ரேலுக்கு, அங்கேயும் நான் போயிருக்கலாம் போலக்குது, என் பையன் இந்த மாதிரி வந்து அக்னிவீர் திட்டத்திலேருந்து ரோட்டில் நிற்கிறோம் அப்படின்னு அவங்க அவங்க சகோதரிகள் பேசுகிற வீடியோ. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே rahulgandhi வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இல்லையா பெண்களெல்லாம் வீட்டுக்கு போய் ராகுல்கிட்ட சந்திச்சு அந்த ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்போ பிரியங்காவும் ராகுலும் ஒன்றா சேர்ந்தான்னு ஒரு ஆள் வந்தாலே கூட்டம், இப்போ ரெண்டு ஆள் வந்தால் எப்படி? இப்போ என்ன எழுதுறாங்க? ஏற்கனவே யூபியில் இதே மாதிரி தான் ராகுல், பிரியங்கா காந்தி, அப்புறம் வந்து அகிலேஷ் யாதவ் அவங்க மனைவி, சரியான கூட்டம். உங்களுக்கு தெரியும், நம்ம கூட நியூஸில் போட்டோம். போட்டுட்டு நடுவில் என்னாச்சுன்னா, நடுவில் இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. யாரே நம்ம அகிலேஷோடைய மனைவி. ஏன்னா அவ்வளவு கூட்டம் தடுத்தோம். அதே மாதிரி ராகுல் காந்தியும் அகிலேஷும் கலந்துக்கிட்ட கூட தடுப்பெல்லாம் உடச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தையே கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பெருமளவு வெள்ளம். இப்போ என்ன அங்கே பிரச்சனைனா, congress ஜெயிக்க வைக்கணும்னு மக்கள் நினைக்கிறத விட விவசாயிகள் ஜாட்டி இனம் ஜெயிக்கணும். ஜாட்டி இனத்துக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கம்யூனிட்டியை ஒருத்தர் அடிச்சிட்டார், அவரை இந்த தடவை ரோட்டில் அலைய விடணும், அதனால் கம்யூனிட்டியே கூடி முடிவு எடுக்கிறாங்க. அதோடு சேர்த்து தலித் மக்களும் உள்ளே வராங்க, ஏன்னா குமாரி செஜா இருக்கிறதுனால. அப்போ ரெண்டு பெரிய கம்யூனிட்டியை நம்பி இன்னைக்கு congress நிற்கிது. அந்த பக்கம் என்னென்னா பஞ்சாபில் ஒரு 11 பஞ்சாப் கேரி சமிதி அந்த கம்யூனிட்டி இருக்குது. அதில் ஒரு 11 பேருக்கு வந்து bjp கொடுக்குது. ஆனால் போன தடவை 7 தான் கொடுத்தாங்க, இந்த தடவை 11, congress 9 கொடுத்துருக்குது. அந்த பஞ்சாப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் ஜாதியினர் சொல்லவே வேணாம், அவங்க bjp க்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்ட் எப்படி ஆகி போச்சுன்னா, அடிக்கடி உதைக்கு உதைங்கிற மாதிரி வலிமையான தலைமை யார்? ஹோடா. வலிமையான தலைமை, வலிமையான கம்யூனிட்டிகள் அப்படிங்கிற பேஸில் இன்றைக்கி அதாவது ஒரு அளவுக்கு மீறி புயல் மாதிரி வராங்களா அந்த மாதிரி. இது என்னென்னா, பட்டியலினத்தினுடைய தலைவர் குமாரி செஜா மாதிரி வேற ஒரு தலைவர் அங்கே bjp யில் இல்லை, அது bjp க்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். அதனால தான் குமாரி செஜா வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. உடைக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் உடைச்சிருந்தா கஷ்டங்கிறாங்க. உடைச்சிருந்தா 20 தொகுதியில் எனக்கு கஷ்டம். ஏன்னா போன தடவை நாடாளுமன்றத்திலேயே 5 ஜெயிச்சாங்க bjp, மொத்தம் 10 சீட்டு 5 ஜெயிக்கிறாங்க. அந்த 5மே பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சீட்டு. அதை கூட்டி பார்த்தாலே நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பார்த்தா 46 வருது. இப்போ 45க்கு மெஜாரிட்டி, 46 ஒரு சீட் அதிகமாக வருது, நெக் டு நெக்கு. அப்போ என்ன சொல்கிறாங்க, modi யை முன்னிறுத்தியே போன தடவை ஜெயிக்கல. இப்போ யாரை முன்னிறுத்துறீங்க? யாரையுமே முன்னிறுத்தலை. சைனியை முன்னிறுத்துறீங்க. சைனிக்கு அவ்வளோ வலிமை இருக்கா? modi யை முன்னிறுத்திய வலிக்கல. இதில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கருத்து கணிப்பில் பார்த்தா சைனி வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கார், modi யாக்காவது ஓரளவுக்கு இருக்குது. அப்போ modi யை முன்னிறுத்தியே நீங்கள் ஜெயிக்கல, எப்படி சைனியை முன்னிறுத்தி ஜெயிக்க முடியும்? அதனால் இது வந்து இப்போ ஏன்னா ஆண்டுட்டு இருக்காரு. ஆனால் என்னென்னா இப்போ பெரிய வந்து சைனியை அப்படி ரொம்ப bjp கொஞ்சம் பில்டப் முதல்ல பண்ணுற மாதிரி இப்போ அது கூட பண்ண மாட்டுறாங்க. அது வேறு ஒரு சிக்கல். பதவிக்கு வந்தாலும் சைனியை வச்சுக்குவாங்களான்னு சிக்கல். தொடர்ந்து சென்ற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த தேவேந்திர பிரதான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், தேவேந்திர ரத்தான், அவரெல்லாம் மிக மிக வலிமையான வேட்பாளர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரிந்தாலா தொகுதியில் வந்து தீபக் தக்கூர், இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி bjpக்கு போகிற ஓட்டை பாதி இவங்க வாங்கிடுவாங்க. அதனால் bjp பெரிய அளவுக்கு திணறி கூட இன்னும் சற்று நேரத்தில் அந்த யாத்திரை ஆரம்பிக்க போகுது. விஜய் சங்கல்ப யாத்திரை இன்னையிலிருந்து தொடங்கி அக்டோபர் 3க்கு தான் முடிக்கிறாங்க. ஹரியானா தேர்தல் களை கட்டி விட்டதுன்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். அதை விட முக்கியமான விஷயம் இன்னொன்று, இன்னைக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு நாளைக்கே ஒரு முக்கியமான அப்டேட் வந்து ஒரு விஷயத்தில் வருது. அதை பற்றி அது சம்மந்தமாக நம்ம நாளைக்கு நம்ம வீடியோ போடுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.